குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணி என்றன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 12ஆம் தேதி 28/12/2023 வியாழக்கிழமையாகிய இன்று 12 ராசிகளுக்குண்டான ராசி பலனை முழுமையாக பார்க்கலாம். கூடவே இன்னைக்கு செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. விருச்சிக ராசியிலிருந்து தன்னுடைய நட்பு வீடான தனுசு ராசிக்குள்ள செவ்வாய் பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு சூழல் இன்றைய நாள். இப்போ செவ்வாய் பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறது இன்றைக்கு பார்த்துடலாம். அதற்கு முன்பு இன்றைய பஞ்சாங்க நிலைமை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்றைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் இன்று இரவு 1:04 வரை. இன்றைய திதி பிரதமை திதி காலை 6:46 வரை. அதற்கு பின்பு துவிதியை திதி. இன்றைய கரணம் கௌளவகரணம் காலை 6:46 வரை. இன்றைய நாமயோகம் மகேந்திர நாமயோகம் இரவு 2:22 வரை. இன்றைய சுப நேரங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காலையில் 9 மணி முதல் 10:30 வரை, மதியம் 1 மணி முதல் 1:30 வரை, மாலை 4:30 முதல் 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை இன்றைய சுப நேரங்கள். இன்றைய கோச்சார கிரகநிலை என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம் அப்படின்னா, மேஷத்தில் குரு பகவான் வக்ரமாக, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, சுக்கிரன் விருச்சகத்தில், தனுசு ராசியில் புதன், செவ்வாய், சூரியன், கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இந்த கிரக கோச்சார அமைப்புகளில் தான் இன்றைய நாளானது துவங்குது. இன்றைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். இன்றைய நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் வெகுவா செய்யக்கூடாது, சுபகாரியங்கள் தவிர்க்கப்பட வேண்டிய நட்சத்திரமாக இன்று பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளில் வாஸ்து குறிப்பொன்று இன்னைக்கு கடைசியில் பார்த்துருவோம். அதற்கு முன்பு 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போது மேச ராசி. மேச ராசிக்கு 4ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய முழு திறமையை காட்டுவீங்க. உங்களுக்கு பிடித்தமான மாற்றங்களை செய்வதற்கு துரிதமாக செயல்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதே போல் அக்கம் பக்கத்தினரால் சில ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழல் இருந்தாலும் பொறுப்புகள் அப்படிங்கிற விஷயம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு. மேலதிகாரிகளாகட்டும், குருமார்களாகட்டும், தந்தை வழி ஆதரவாகட்டும் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். எப்பவுமே வாழைப்பழத்தை கையில் பிச்சு கொடுக்குறதே பெரிய விஷயம். இப்போ உரிச்சு உங்கள் வாயில் வைக்கிற மாதிரியான ஒரு சூழலில் இந்த நாள் இருக்குது. அதாவது அந்த அளவுக்கு உங்களுக்கு செல்வாக்கு, தகுதி நிலை, பொறுப்புகள், அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தேடி வர்றதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது அப்படிங்கிறத புரிகிற மாதிரி சொன்னேன். இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப நல்ல நாள். கொஞ்சம் பிடிவாதம் காட்டாமல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை அது தந்தே தீரும், மாற்றம் இல்லை.
மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது, அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாள் துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திர பகவான், மூன்றாம் அதிபதி இரண்டில் இருக்கக்கூடிய ஒரு சூழல். தேவையில்லாத மன போராட்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு நாளில் இருந்துட்டு இருக்கிறீங்க. ஏதோ ஒரு வகையில் லாபத்தை சம்பாரிச்சிடலாம், ஏதோ ஒரு வகையில் வெற்றியை சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அதிகமாக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. கடைசியில் உங்களுக்கு என்னமோ இந்த நாளில் மிஞ்சுறது அலைச்சலும் செலவுகளும் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுது. கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். அப்போது இந்த அலைச்சலையும் செலவுகளையும் குறைச்சிக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நீங்களும் அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்க வருது ரொம்ப ரொம்ப உத்தமமான ஒரு அமைப்பாக இருக்கும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்றைக்கு பிங்க் கலர் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறமாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இரண்டாம் அதிபதி லக்னத்திலேயே, அதாவது ராசிலேயே வந்து உட்கார்ந்து நல்ல பலனை தரணும் அப்படிங்கிற ஒரு அமைப்போடு உட்காந்துருக்காரு. நண்பர்கள் மூலமாக நல்ல ஆதாயம் உண்டு. வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் நல்லா சம்பாதிப்பீங்க. கூட்டு தொழில் பண்ணலாமா, கூட்டு சேர்ந்து ஏதாவது பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு முயற்சி இருக்கும். பயணத்தால் ஆதாயம் உண்டாகும். பொது ஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான மரியாதை அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இந்த நாள் இருக்குது. ஏதோ ஒரு வகையில் தொட்டதெல்லாம் லாபமாக மாறக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. எப்படி வருது அப்படிங்கிறது விஷயம் கிடையாது. ஆனால் கடைசியில் உங்களுக்கு லாபமாக முடியுதா அப்படிங்கிறத விஷயம். கண்டிப்பாக லாபமாக முடியும். இன்றைக்கி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான நாள். மனசை திடமாக வச்சுக்கோங்க, மனசை அலைப்பாய விடாதீங்க அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் நல்லதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாள் தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான லக்கி கலர் கிரீன் உங்களோடது. அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதி 12ல் கொண்டு போய் மறையக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இருந்தாலும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய புது புது படிப்பினைகளை கற்றுக்குவீங்க. சுயதொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் சரி, எதிர்ப்புகளோட ஒரு சூழலில் நீங்கள் இருக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்புகள் தான் இருக்குது. அதே போல் தொழிலில் பொறுப்புகள் தேடி வரும். அந்த பொறுப்புகள் தேடி வர்றது சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாலும் பணிச்சுமை அப்படிங்கிறத இந்த நாளை நீங்கள் பார்க்க முடியும். அப்போ வேலைப்பளு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது நம்மளுடைய தகுதிக்கு மேலே பொறுப்புகள் நம்மளை தேடி வர்றதுக்கு உண்டான ஒரு சூழல் சொல்லுது. அப்போ கவனமாக இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமாக கையாண்டு அதிலிருந்து அப்படியே சக்ஸஸ் பண்ணி மேலே வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை தேடிக்கோங்க அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ சுயமுயற்சி அப்படிங்கிறது தான் உங்களுக்கு உண்டான தகுதி நிலைமையை நிரூபிக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. அப்போது உங்கள்கிட்ட எவ்வளோ பொட்டென்ஷியல் இருக்குது அப்படிங்கிறத காட்டிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இந்த நாள். அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்குங்க. அப்போ உங்களுடைய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி வெற்றி காணணும் அப்படின்னா என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது ரொம்ப ரொம்ப அனுகூலமான பலனை உங்களுக்கு தரும். இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்கு சொல்லி பார்க்கும்போது 12ஆம் அதிபதி 11ல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான், இல்லைன்னு சொல்லலை. அதே போல் 5ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார், வக்ரமாக தான் இருக்கார். இருந்தாலும் அந்த குரு பகவானினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கிறதுனால எல்லா விதமான சௌக்கியங்களையும் இந்த நாள் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. மனதிற்கு பிடித்தமான விஷயங்கள் எல்லாமே இந்த நாள் உங்களுக்கு நடக்கும். என்னென்னவெல்லாம் திட்டம் போட்டுருந்தீங்களோ, எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினைச்சீங்களோ அந்த காரியமெல்லாம் அப்படியே படிப்படியாக நடந்துட்டு வரதை கண் கூட பார்க்க முடியும். மேலும் நல்லதெல்லாம் நடக்கணும்னா அருகில் இருக்கக்கூடிய நவகிரகங்களில் உள்ள குரு பகவான வழிபாடு பண்றது நல்லது. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் உங்களுக்கானது மஞ்சள். கன்னிராசி. கன்னிராசிக்கு தெளிவாக சொல்ல போனால் கணவன் மனைவியிடையே தேவையற்ற கருத்து மோதல்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. நேற்றும் அப்படிதான் இருந்தது, இன்றைக்கும் அப்படிதான் இருக்குது. கண்டிப்பாக விட்டு கொடுத்து போகணும், இதில் எந்த மாற்றமும் இல்லை. வாகனத்தில் வித்தையெல்லாம் காட்டக்கூடாது. வாகனம் சம்மந்தமான விஷயங்களில் பெட்ரோல் இருக்கா, பிரேக் இருக்கா, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக இருக்கா, சீட் பெல்ட் போட்டிருக்கோமா, ஹெல்மெட் போட்டிருக்கோமா அப்படிங்கிறத பார்த்துட்டு இன்றைய நாள் வாகனத்தை இயக்குங்க. இல்லைன்னா தேவையில்லாத விபரீதங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். உறவுகள், தாய் வழி உறவுகள் குறிப்பாக சொல்லப்போனால் அவர்கள் மூலமாக அதீத மன அழுத்தம் வருவதற்குண்டான ஒரு சூழலை சொல்லுது. கவனம் அப்படிங்கிற சொல்லுது. இப்போ இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கு இல்லையா, தொந்தரவுகள் வந்து நம்ம எப்படி நிவர்த்தி ஆகிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய பெண் தெய்வ கோவில்களுக்கு சென்று பெண் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இந்த நாளை துவங்குறது உங்களுக்கு அனுகூலமான பலனை தரும். இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது முடிஞ்சு 2 நாள் ஆச்சு. இருந்தாலும் அதனுடைய பாதிப்பு கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழலில் தான் இருந்துட்டு இருக்கிறீங்க. இப்போ சந்திரன் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு போயிட்டாரு. தொழில் ரீதியாக கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் இறுதியில் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது அது சொல்லிகிட்டே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து மோதல்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வேலை சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. உங்களுடைய முயற்சி எல்லாத்தாலும் பாராட்டப்படக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகமாகும். வெளியூர் வெளிமான வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல வருமானம் உண்டு. நினைத்த மாதிரியான மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சில விஷயங்கள் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது கணவன் மனைவிக்குள்ள, அதை எப்படி சரி செஞ்சுக்கணும், அதுக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டீங்க அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. அடுத்ததாக தனுசு ராசி, சாரி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லும்போதே உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணிக்கக்கூடிய ஒரு சூழல். 9ஆம் அதிபதி 8ல் மேலதிகாரிகள் மூலமாக தேவையில்லாத அழுத்தங்கள் வரும். தந்தையே உங்களுக்கு தேவையற்ற மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஆளாக வந்து நிற்பார். நீங்கள் சிவனேன்னு இருந்தால் அவர் கம்முன்னு இருக்க மாட்டார், உங்களை பிடிச்சி நோண்டுவார். உங்கள் வாயிலிருந்து தவறான வார்த்தைகளை வர வைக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்வார். தந்தை செய்யலாம், தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் செய்யலாம், அல்லது மேலதிகாரிகள் செய்யலாம். ஏதாவது ஒன்று சொல்லுவான், அப்படியே அவனை லாக் பண்ணி பிரச்சனை கூட சிக்க வச்சிடலாம் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு சுற்றிட்டு இருப்பாங்க. நாவடக்கம் இந்த நாள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. உங்களுடைய எண்ணங்களை வெளியில் சொல்லாமல் நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குதுங்க. தேவையில்லாத பேசி குடும்பத்துக்குள்ள தகராறுகள் வருவதற்குண்டான ஒரு அமைப்புகளை சொல்லுது. நிதானமாக இருக்க வேண்டிய நாள். நாவடக்கம் மிக மிக அவசியம். அப்போது இந்த தேவையில்லாத பிரச்சனைகள் வருது சார், அதை எப்படி சரி செஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு சென்று மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது மிக மிக உன்னதம். இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திரன். கணவன் மனைவிக்குள்ள அப்படி ஒரு அந்யோன்யம் ஏற்படுறதுக்குண்டான ஒரு சூழல் இருந்தாலும் அதை சரியாக பயன்படுத்திக்க முடியாத சூழலில் நீங்கள் இருக்கீங்க. உங்களுடைய எண்ணமும் செயலும் ரொம்ப நேர்த்தியாக இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல சக்ஸஸை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டு. திட்டமிட்ட காரியம் இறுதியில் உங்களுக்கு லாபமாகவே முடிகிறது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாளாக தான் இந்த நாள் இருக்குது. ஒன்றும் தவறு சொல்லலை. இன்னும் வாழ்க்கை துணைகிட்டையும் கூட்டாளிகிட்டையும் வாடிக்கையாளர்கிட்டையும் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய ஒரு சொல். பெண்களால் மனக்கசப்பு அப்படிங்கிறது வர்றதுக்கு உண்டான ஒரு நாளாக இந்த நாள் காட்டுது. ஸோ அதை எப்படி தவிர்த்துக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு சென்று மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது மிக மிக உன்னதமாக இருக்கும். இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு வெண்மை நிறம். அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு 7ஆம் அதிபதி 6ல் இருக்கார். ஸோ இது 7ஆம் அதிபதி 6ல் இருக்கிறது கணவன் மனைவிக்குள்ள தொந்தரவுகளை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் இன்றைய நாள் தேவையற்ற சந்தேகங்கள் மூன்றாவது நபர் மூலமாக குடும்பத்துக்குள்ளே வர்றதுக்கு உண்டான ஒரு சூழல் இருக்குது. ஸோ அப்போ என்ன விஷயங்கள் நடந்தாலும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுக்குள்ளே நீங்கள் பேசி முடிவு பண்ணிக்கோங்க, பேசி அதை தீர்த்துக்குங்க. வாகனத்தில் அலைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு சூழல். தன் தாய் வழி உறவுகள்னால சில செலவுகள் வரும். படிக்கிற குழந்தைகள் படிப்பில் ஆர்வம் செலுத்தாமல் விளையாட்டில் அதிக ஆர்வம் செலுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஸோ இது எல்லாமே மாற்றுறதுக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கு சென்று அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது மிக மிக உன்னதம்.
இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வெண்மை நிறம். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய பேச்சு, அது யாருக்கிட்ட பேசுகிறீங்க, அந்த கருத்து எப்படி போய் சேருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி உங்களுடைய காரியம் லாபத்தில் முடிகிறதுக்குண்டான ஒரு சூழலை சொல்லுது. எப்படி அந்த வெளிப்படுத்தி லாபத்தில் முடிக்கிறீங்க அப்படிங்கிறத இங்கே ட்விஸ்டே. அது உங்களுக்கே தெரியாது. இன்னைக்கு நம்மளாம் இப்படி பண்ணோம் அப்படின்னு ஆச்சரியப்படுவீங்க. ஏதோ ஒரு வகையில் இறுதியில் உங்களுக்கு உண்டான காரியம் லாபத்திலும் வெற்றியிலும் முடியும் அப்படிங்கிறது தான் அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னைக்கு அதுதான் நடக்க போகுது. உங்களுடைய சுய முயற்சி பூர்ணமான வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் ஒரு விஷயத்தை எடுத்துட்டிங்கன்னா அதுலேருந்து வெளியே வர மாட்டீங்க. அதுவே குடியாக பிடிச்சி கடைசியில் ஜெயிச்சும் காட்டிடுவீங்க. அப்படி ஒரு தன்னம்பிக்கையான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையுது. எல்லா இடத்துலையும் உங்களுக்கு வெற்றி ஜெயம்தான், அதில் மாற்றம் இல்லை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நாள் இன்னும் நல்ல நாளாக மாறுறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ கோவிலுக்கு சென்று காவல் தெய்வத்துக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு போட்டு வழிபாடு செய்து விட்டு வாங்க. உங்களுக்கு அற்புதமான பலன் இன்றைய நாள் நடக்க இருக்கு. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். அடுத்ததான் மீனராசி. மீனராசிக்கு குடும்பத்துக்குள்ள ஒரு சுப நிகழ்ச்சிக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உறவினர்கள் வீட்டுக்கு வந்துட்டு போகிறதுக்கு உண்டான ஒரு சூழல் இருக்குது. யாராவது பத்திரிக்கையாவது கொடுக்க வருவாங்க. இல்லை கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் இந்தாங்க பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதம் வீடு தேடி வரக்கூடிய ஒரு சூழல். தெய்வ அனுகூலம் ஏதோ ஒரு வகையில் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடும். இல்லை உறவினர்கள் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு சொல்லுது. இது வரைக்கும் தடையாக இருந்த வருமானம், இது வரைக்கும் கொடுத்த காசு வெளியில் கொடுத்த காசு வராமல் இருந்துட்டு இருந்து இல்லைங்களா, அதில் ஏதாவது ஒரு அமௌண்ட் உங்களுக்கு வர்றதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. தனவரவில் கொஞ்சம் முன்னேற்றம் பார்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சொன்ன சொல்ல காப்பாற்றணும்னு நினைப்பீங்க, ஆனால் நீங்களே மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருப்பீங்க இந்த நாள். அப்போ பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனம், என்ன பேசுகிறீங்க அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கோங்க அப்படிங்கிறத சொல்லணும். ஏன்னா முக்கியமான வாக்குகள் இன்றைய நாள் கொடுக்கறதுக்கு உண்டான சூழல் அமையும் போது சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாமல் போயிடுது. ஸோ இந்த நாள் சந்தோஷமாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் எந்த விதமான வாக்கையும் கொடுக்காம கடந்து போகிறது அப்படிங்கிறது நல்லதாக இருக்கும். இல்லைன்னா அந்த வாக்கை கொடுக்கறதுனால இப்போ சொல்கிற சொல்லால் பின்னாடி குடும்பத்துக்குள்ளே சில தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறோம். ஸோ நாவடக்கம் மட்டும் வேணும். அது வேணும் அப்படின்னா என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு சென்று லக்ஷ்மி வழிபாடு செய்கிறது, இல்லை காயத்ரி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குறது அற்புதமான பலன்களை தரும். எதுவுமே இல்லை சார்னா காயத்ரி மந்திரம் சொல்லிங்களா, ஓம் பூம் பூ சிவகா அந்த மந்திரத்தை சொல்லிட்டு இந்த நாளை துவங்குங்க, போதுமானது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு உண்டான நிறம் இளஞ்சிவப்பு. இன்றைக்கு வாஸ்து குறிப்பு ஒன்று பார்த்துடலாம்.
நிறைய பேர் வாயு மூலை நீண்டிருக்கு, நீளலாமா? ஒரு சிலர் நல்லதுன்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் கெட்டதுன்னு சொல்கிறாங்க. அதனால் தொந்தரவுகள் வருமா இல்லை செல்வம் வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா குபேரனுடைய ஆதிக்கம் அங்கே இருக்குது அப்படிங்கிறது சில ஜோதிட விஷயங்களில் சொல்லப்பட்ட ஒரு அமைப்பு. ஆனால் உண்மையாகவே என்ன அப்படின்னா வாயு மூலை நீண்டு இருக்கலாமா? அதாவது 3 சைடு வந்து சரியாக இருந்து வாயு மூலை மட்டும் ஒரு அடி 2 அடி தள்ளி பெருசாக நீளமாக இருக்கிறது, அதாவது மேற்கு செவுரு நீளமாக இருக்கிறது, இப்படிங்கிற அமைப்பு இருந்தது அப்படின்னா அது நல்லதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லது கிடையாது. இதனால் என்ன பாதிப்பு வரும் அப்படின்னா பெண்களுக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும், ஆண்களினுடைய ஒழுக்கம் கேள்விக்குறியாகும் அப்படிங்கிற ரெண்டு விஷயம் உறுதியாக நடக்கும். இந்த ஆடியோவை இந்த வீடியோவை யார் யார் கேட்குறீங்களோ எல்லார்த்து வீட்லேயும் இந்த வாயு மூலை இந்த பிரச்சனை இருந்ததுன்னா உறுதியாக வீட்டின் பெண்மணிக்கும் உடல் தொந்தரவுகளும் ஆணுக்கு ஒழுக்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பாதிப்பும் வந்தே தீரும். அனுபவிச்சுட்டு தான் இருப்பீங்க. உண்டா இல்லையான்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் நம்ம சந்திக்கலாம். நாளைய ராசி பலன் நாளைக்கு பதிவு பண்ணுறேன். எல்லா மக்களும் இன்புற்று வாழணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.